அன்பார்ந்த C V P உறுப்பினர்களுக்கு வணக்கம். வருகின்ற அக்டோபர் மாதம் ரெண்டாம் தேதி நம் சங்கத்தின் முப்பதாம் ஆண்டு விழா மற்றும் குடும்ப விழா மிக சிறப்பாக நடைபெற உள்ளது. உங்களோட ஆத ஆ- உங்களோட ஆதரவோடு மிக சிறப்பாக நடைபெற உள்ளது. இந்த நிகழ்வுக்கு நீங்கள் அனைவரும் நேரில் வந்து அழைத்ததாக கருதி வருக வருக என்று வரவேற்கின்றோம். இதற்காக பொருள் உதவி செய்த அனைத்து ஸ்பான்சர்களையும் இந்த நேரத்தில் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். உங்களை அஹ், கேப்டன் மகால் ச- மகாலில் சந்திக்க ஆவலாக இருக்கிறேன். நன்றி, வணக்கம்.
வணக்கம். பிரபாகரன், வடசென்னை இணைச் செயலாளர். வருகின்ற அக்டோபர் ரெண்டு நமது சங்கத்தின் முப்பதாம் ஆண்டு விழா மற்றும் குடும்ப விழா. உறுப்பினர்கள் அனைவரும் தங்கள் குடும்பத்துடன் வந்து சிறப்பிக்குமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கின்றேன்.
அனைவருக்கும் வணக்கம். சென்னை வீடியோ மற்றும் புகைப்பட கலைஞர் சங்கத்தின் வடசென்னை துணைத் தலைவர் ஆ கவுஸ் பாஷா. வருகின்ற இரண்டாம் தேதி அக்டோபர் இரண்டு காந்தி ஜெயந்தி அன்று நமது குடும்ப விழா மற்றும் நம்மளுடைய ஆண்டு விழா நடைபெறுகின்றது தண்டையார்பேட்டை கேப்டன் மகாலில். எனவே அனைத்து உறுப்பினர்களும் குடும்பமாக கலந்து கொண்டு இந்த குடும்ப விழாவை சிறப்பிக்குமாறு அன்புடன் அழைக்கின்றோம். C V P A.
அனைவருக்கும் வணக்கம். அஹ் நான் வந்து திரு திருவொற்றியூர் பகுதி செயலாளராக ஒரு ஒரு வருட காலமாக பயணிச்சிட்டு இருக்கேன். இந்த வீடியோ எதற்காகன்னு நீங்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், முப்பதாவது வருடம் சிவிபியோட துவக்க விழா. முப்பது வருஷம், அதுவும் ஃபோட்டோகிராஃபி ஃபீல்டில் ஒரு சங்கத்தை நடத்துறதுன்றது வந்து சாதாரணமான விஷயம் கிடையாது. இதுக்காக உழைச்ச இதுக்கு முன்னாடி இருந்த பிரசிடெண்ட்டாக இருக்கட்டும், எல்லாருமே நிறைய உழைச்சிருக்காங்க. இப்போ இருக்கிறவர் எல்லாருமே, எல்லா பொறுப்பாளருமே அதிகமாக உழைச்சிருக்காங்க. அஹ் இதை வந்து நல்ல சீரும் சிறப்புமாக நம்ம கொண்டாடி கொண்டாடிட்டு இருக்கோம். அது மட்டும் இல்லாமல் குடும்ப விழா, குடும்ப விழான்னும் போது நம்மளோட ஃபேமிலி, ஃப்ரெண்ட்ஸு எல்லாருமே வருவாங்க. இப்போது ஜென்ஸ்க்கு பார்த்தீங்கன்னா எல்லாருமே நம்ம எல்லாருமே ஒன்று கூடி நம்ம பழகுறோம். பட் ஆனால் நம்ம ஃபேமிலியில் யாருமே வந்து யாருமே ஃப்ரெண்ட்ஸாக இல்லை. அதுக்காக இதை வந்து வருட வருடம் வந்து நம்ம பண்ணிட்டு இருக்கோம். இதுக்கு வந்து கண்டிப்பாக வந்து அனைவரும் ஒத்துழைப்பு கொடுத்து குடும்பத்தோட, தனியாக வரக்கூடாது, குடும்பத்தோட வரணும். அதே மாதிரி வந்து நம்மளோட குழந்தைகள் அவங்களுக்கு வந்து நிறைய கேம் ஷோ வச்சுருக்கோம்.
எதற்காகனா இது வந்து முப்பதாவது வருடம், திருப்பி சொல்றேனே, ஒரு சங்கத்தை முப்பது வருஷம் நடத்துறதுன்றது வந்து சாதாரணமான விஷயமே கிடையாது. அவ்வளோ சூப்பரா எடுத்துட்டு வந்து இன்னைக்கு முப்பது வருஷத்தை நம்ம தொட போறோம்னா மிகப்பெரிய சாதனை. இதுல வந்து எல்லாருமே ஒத்துழைப்பு தரணும், எல்லாருமே வரணும். நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். சிவிபிஏ உடைய முன்னாள் பொருளாளர் விஜயகுமார். வர அக்டோபர் இரண்டாம் தேதி வந்து வடசென்னையில வந்து கேப்டன் மகால்ல வந்து குடும்ப விழா. அதாவது குடும்ப விழானா பொதுவா வந்து நம்ம சங்கம் ஆரம்பிச்சு முப்பது ஆண்டு காலம் ஆகுது. இந்த முப்பது ஆண்டு காலத்துல பாத்தீங்கன்னா நம்ம ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு மேல வந்து குடும்ப விழா வந்து அக்டோபர் செகண்ட் வந்து நம்ம நடத்துறோம். இதுல வந்து எப்படின்னா இது பகுதி வாரியா வந்து நம்ம ஒரு ஒரு வாட்டியா வந்து போடுவோம். என்ன காரணம்னா வடசென்னைனா வடசென்னையில இருக்க உறுப்பினர்கள் வந்து குடும்பத்தோட கலந்துக்கணும். தென் சென்னையில இருக்கவங்க வந்து வடசென்னைக்கு வந்தா அவங்க வந்து ஒரு மிங்கிள் ஆகணுன்றதுக்காக பாகுபாடு இல்லாம பிரிவினை எல்லாம் எதுவுமே இல்லாம ஒட்டுமொத்த சிவிபிஏவையும் வந்து வடசென்னையை பொறுத்த வரைக்கும் எல்லாரும் வந்து குடும்பத்துடன் வந்து கலந்து கொள்ளணும். ஏன்னா இப்ப இந்த வாட்டி வடசென்னையில நடக்கிற மாதிரி அடுத்த முறை தென் சென்னையில நடக்கலாம், மத்திய சென்னையில நடக்கலாம். அந்தந்த இடத்துல நடக்கும் பொழுது அங்கங்க இருக்க உறுப்பினர்கள் வந்து எந்த ஒரு பிரிவினையும் இல்லாமல் ஒற்றுமையுடன் நம்ம பலத்தை வந்து இந்த முப்பது ஆண்டு காலம் வந்து சங்கம் வளருதுன்னா கூட சேர்ந்து நம்மளும் தான் வளர்றோம். அதை வந்து உறுப்பினர்கள் புரிஞ்சுக்கணும். முன்னாள் நிர்வாகியா வந்து நான் ஈடுபாடா இருக்கிற மாதிரி நிறைய முன்னாள் நிர்வாகி வந்து ஈடுபாடே இல்லாம இருக்கீங்க. அதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப மனசு கஷ்டமா இருக்கு. நீங்களாம் இதெல்லாம் உணர்ந்து சங்கம் வந்து நம் சங்கம் என்று உணர்ந்து வரும் அக்டோபர் இரண்டாம் தேதி வந்து குடும்ப விழால வந்து கலந்து கொள்ள வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். விஜயகுமார்.